Hi friends, welcome to Ultra cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சூப்பரான மஞ்சள் பூசணி ஹல்வா ரெசிபி தாங்க. இதை பரங்கிக்காய், அரசாணிக்காயின்னு கூட சொல்லுவாங்க. இதை வச்சு நம்ம கூட்டு, பொரியல், கறி இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை சாப்பிட ரொம்பவே சூப்பராக அருமையாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Ultra cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய நான் இன்றைக்கி 700 கிராம் அளவுக்கு இருக்க மஞ்சள் பூசணி எடுத்திருக்கேன். இதை முதல்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் மொத்தமாக எடுத்துருங்க. இதை இப்போ மேலே இருக்க தோலையும் மொத்தமாக சீவி எடுத்துடலாம். பாருங்கள், தோலும் சீவியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதுக்கு இது போல் ஒரு கடாயில் இல்லை இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. அடுத்து இது போல் ஒரு வளையம் இல்லை ஒரு கப் அடியில் வச்சு அதை மேலே தட்டை வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு மட்டும் ஆவியில் வேக விட்டுருங்க. இப்போ நம்ம ஆவியில் வேக விட்டு 15 நிமிஷம் ஆச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், பூசணிக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தட்டு வெளியே எடுத்து இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. பூசணிக்காய் சூடெல்லாம் குறைஞ்சி நல்லா முழுமையாக ஆறி இருக்குங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சூட்டோட மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சிடுங்க. அதனால தான் முழுமையாக ஆறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதில் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், பூசணிக்காய் நல்லா நைஸாக அரைஞ்சிருக்குங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே உங்களுக்கு எந்த அளவுக்கு முந்திரி திராட்சை வேணுமோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது நட்ஸ் சேர்க்கணுன்னா கூட சேர்த்து வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்த முந்திரி திராட்சைலாம் நல்லா வறுபட்டாச்சுங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதி இருக்க நெய் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்க்குறேங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பூசணிக்காயை இதில் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பாருங்கள், நம்ம சேர்த்த நெய் எண்ணெயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த டைமில் 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போல் உப்பு சேர்த்து செய்யறதால ஸ்வீட்டோட டேஸ்ட் நல்லாவே எடுத்து கொடுக்கும். அடுத்ததாக இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமாக இன்றைக்கி 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். முதல்ல இப்போ 3/4 கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்க்குறேங்க. இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் லூஸ் ஆகி வரும். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாங்க. அதுவும் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் லூஸ் ஆகி வந்திருக்கு. இது கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் மீதி இருக்க 1/4 கப்பு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மீதி இருக்க 1/4 கப் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது போல் அல்வா ரெசிபிஸ் எல்லாம் செய்யும்போது நான்ஸ்டிக்கில் இது போல் இரும்பு கடாய் யூஸ் பண்ணி செய்யுங்க. அடி பிடிக்காமல் நல்லா ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி அல்வா நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரியும், கடாயில் அல்வா நல்லா ஒட்டாமல் நல்லா சுருண்டு திரண்டு வருதுங்க. இது அப்படியே இன்னும் 2-3 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கடைசியாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு நெய் போதும்னா இப்போ சேர்க்க தேவையில்லைங்க, அதுவே கூட போதுமானது. உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கும்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அல்வா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொதுவாக நம்ம மஞ்சள் பூசணி வாங்கும்போது அப்படியே பெரிய காயை வாங்கிடுவோங்க. அதில் பாதி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பாதி யூஸ் பண்ணாமல் அதில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழப்பமாக இருக்கும். அந்த டைமில் இது போல் அல்வா செஞ்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பர் அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான புதிய சுவையில் ஒரு பூசணி அல்வா ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதே போல் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Ultra cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.